கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அற்புதமான ஹதீசுகளில் ஒன்று ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, காரியங்களில் சிறந்தது என்பது நடுநிலையானதாக இருக்கிறது. ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, காரியங்களில் நடுநிலையான காரியம் சிறப்பான ஒரு காரியமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அற்புதமான ஒரு ஹதீஸை, அது சார்ந்த படிப்பினைகளை நாம் இங்கே யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை ஒரு வார்த்தையை மிக சுருக்கமாக சொன்னார்கள் என்று சொன்னால் அது சார்ந்த கருத்துக்களை யோசிக்கிற பொழுது அது நமக்கு மிகவும் விரிவான நீண்ட ஒரு பொருளையும் ஒரு விளக்கத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா தஜ்அல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக வலா தபுசுதுஹா குல்லல் பஸ் என்று சொல்லுவான். அதாவது உங்களுடைய கரங்களை நீங்கள் பிறருக்கு எந்த உதவியும் செய்யாமல் உங்களுடைய கழுத்துகளில் நீங்கள் தொங்கவிட்டுக் கொள்ளாதீர்கள். கையை நம்ம பாஷையில சொன்னோம்னா கையை இறுக்க மூடிக்கொள்ளாதீர்கள். ஏதாவது ஒரு சில விஷயங்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருங்கள். கொடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதுல பரக்கத் இருக்கும் என்ற அந்த கருத்தை மையப்படுத்தி அல்லாஹ் சொல்லுவான், வலா தஜ்அல் யதக மக்லூலத்தன் இலா உனுகி, கையை மூடி கழுத்தில் தொங்கவிட்டுக் கொள்ளாதீர்கள். அதே நேரத்தில் வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ், கையை அகலமாக விரித்து விடவும் செய்யாதீர்கள். நான் கேட்கிறாங்கிறதுக்காக சம்பாதிச்சது அனைத்தையுமே கொண்டு போய் மக்களுக்கு தானம் வழங்குறேன், தர்மம் செய்யறேங்கிற பேர்ல இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து விட்டு அடுத்த வேளை உணவுக்கும் அடுத்த வேளை தேவைக்கும் பிறருடைய உதவியை நாடி இருக்கக்கூடிய அளவுக்கும் நீங்கள் செய்யாதீர்கள். இரண்டுக்கும் மத்தியில் நடுநிலையாக செயல்படுங்கள். ஒரு 100 ரூபா வருதுன்னா ஒரு 10 ரூபா செலவு பண்றதுல பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய வருமானம் 100ஆக இருக்கிற பொழுது அதில் 90ஐ செலவு செய்துவிட்டு நாளைக்கு 50ற்கான தேவைக்கு பிறரிடத்தில் போய் கையேந்தி நிற்பதை மார்க்கம் விரும்பவில்லை. சுருக்கமா இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நடுநிலையாக செலவழியுங்கள் அல்லாஹுடைய பாதையிலே என்று இந்த ஆயத் சொல்லுகிறது. ஆயத்தும் ஹதீஸும் நடுநிலையாக இருங்கள் என்று பொருள்படுகிற இந்த விஷயத்தை சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால் இரண்டிலேயும் வாழ்க்கையின் எல்லா இடத்திலேயும் இது நமக்கு பொருந்தக்கூடிய அம்சமாக இருக்கும். ஒரு மனிதன் இபாதத் செய்வதாக இருந்தாலும் அதில் நடுநிலை வேணும். அதே நேரத்தில் ஒருவரோடு பாசம், நட்பு, உறவு கொள்வதாக இருந்தாலும் கூட அதிலும் ஒரு நடுநிலை வேணும். எல்லை தாண்டிய அன்பும் எல்லை தாண்டிய பாசமும் எல்லை தாண்டிய கருணையும் கூட பல நேரங்களில் உங்களை நியாயமாக நேர்மையாக நடக்க விடாமல் செய்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவரோடு நாம் பகைமை பாராட்டுகிறோம் என்று சொன்னாலும் கூட அதிலேயும் நடுநிலை நமக்கு மத்தியில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 3 நாட்களுக்கு மேல் இருவர் குரோதம் பாராட்டி கொள்ளக்கூடாது. பார்த்தால் குறைந்தபட்சம் சலாம் அளவிலாவது உங்களுக்கு மத்தியிலான உறவு இருக்க வேண்டும். நமக்கும் அவருக்கும் ஆகாது, பெரிய பிரச்சனை, நம்மை அவர் ஏமாற்றி விட்டார் என்று இருந்தாலும் கூட நேரில் சந்திக்கிற பொழுது, கடந்து செல்லுகிற பொழுது மார்க்கம் சொல்லுது குறைந்தபட்சம் ஒரு சலாத்தோடு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். சலாம் சொல்லுவதை கூட நிறுத்திவிட்டு உங்களுக்கு மத்தியிலே பகைமை வேண்டாம் என்று நமக்கு மார்க்கம் அறிவுறுத்துகிறது. வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் அதே போல இபாதத் செய்வதாக இருந்தாலும் கூட அதிலேயும் நமக்கு நடுநிலை தேவை. பாசம் அன்பு என்று வருகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அற்புதமான நிறைய ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடியும். துனியாவில ரசூலுல்லாஹ் நேசித்த ஆக சிறந்த பெண்மணிகளில் ஒருவர் ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹுடைய மகள். அவர்கள் ரசூலுல்லாஹுக்கு மிகவும் நேசத்திற்குரியவர்களாக மிகவும் பாசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். இருந்தாலும் கூட எனக்கு என்னுடைய மகளின் மீது பாசம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், என்னுடைய மகள் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் சொல்லவில்லை. அந்த பாசத்திலேயும் கண்டிப்பை வைத்திருந்தார்கள். ஒரு வழக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வரப்படுகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, இந்த இடத்தில் குற்றவாளியாக என்னுடைய மகள் ஃபாத்திமா இருந்தாலும் கூட அவரை நான் தண்டிப்பதற்கு தயங்க மாட்டேன். அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தந்தை நபி என்பதற்காக வேண்டி நீ சொர்க்கத்தை அடைந்து விட முடியாது, மாறாக உன்னுடைய அமலை கொண்டுதான் சொர்க்கம் செல்ல முடியும். தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹோடு ரொம்ப நெருக்கம். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, ஈமானின் பாதியை, இஸ்லாத்தின் பாதியை இந்த பெண்மணியிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னார். மனைவியை நேசிக்கிற காரணத்திற்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹை ரசூலுல்லாஹ் ஒருபோதும் கண்டிக்காமல் இருந்ததில்லை. இன்னொரு மனைவி சஃபியாவை பார்த்து நபி ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு தவறான ஒரு வார்த்தை, அவருடைய உருவத்தை கேலி செய்யக்கூடிய வார்த்தையை சொன்ன பொழுது ஆயிஷா ரலியல்லாஹை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அதே போல இரவு முழுக்க நின்று வணங்குவேன், நாள் முழுக்க நான் நோன்பு வைத்திருப்பேன், மனைவியிடத்தில் நான் நெருங்க மாட்டேன் என்றெல்லாம் சத்தியம் செய்து கொண்ட சஹாபாக்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய கண்களுக்கும் கடமை இருக்கிறது, உங்களுடைய உடலுக்கு உங்களின் மீது கடமை இருக்கிறது, உங்களுடைய மனைவிமார்களுக்கு உங்களின் மீது கடமை இருக்கிறது. இபாதத்துங்கிற பேரில் நீங்கள் முழுக்க இங்கே வந்துவிட்டால் குடும்பத்தை யார் பார்ப்பது, உங்களுக்கு யார் ஓய்வை தருவது? அல்லாஹ்வின் பாதையிலே நான் முழுக்க முழுக்க இபாதத் செய்து கொண்டிருக்கிறேன்னா நான் நபி, என்னால் செய்ய முடியும். நீங்கள் தினமும் நோன்பு வைத்துக் கொள்ளாதீர்கள், ஒரு நாள் வையுங்கள், ஒரு நாள் நோன்பை விட்டு விடுங்கள். கடமையான வணக்கத்திற்கு பள்ளிக்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் பொருளீட்டுவதற்காக, வியாபாரம் செய்வதற்காக வியாபாரத்தை நோக்கி நீங்கள் விரைந்து ஓடுங்கள்னு சொல்றான். தொழுகைக்கு நடந்து வாருங்கள்னு சொல்லக்கூடிய இஸ்லாம், குர்ஆன் வியாபாரம் என்று வந்தால் விரைந்து செல்லுங்கள். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. குர்ஆன் உங்களுக்கு ஜும்மாவுக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். தொழுகை முடிஞ்சிச்சுன்னா பூமியில் பரவி சென்று உங்களுடைய ரிசுக்கை, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ரிசுக்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். எனவே நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், இபாதத்தாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், அல்லது மனைவி மக்களுக்கு மத்தியில், குழந்தைகளுக்கு மத்தியில் நாம் செலுத்தக்கூடிய அன்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மார்க்கம் அதில் ஒரு நடுநிலையான போக்கை கையாளுகிறது. ஒரு சஹாபி தபூக் போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அதற்காக வேண்டி இறைவனால் அவர் தண்டிக்கப்பட்டு கடைசியில் அவருக்கு பாவ மன்னிப்பும் வழங்கப்பட்டிருக்கும். 3 நாள், ஒரு வாரம், 10 நாள், 40 நாள் கிட்ட மக்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து யாரும் அவரோடு பேசாமல், மனைவி மக்கள் பேசாமல், இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த வசனத்தில் கூட அவருடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கும். அல சலாசி தெல்லதின புள்ளிகு என்று துவங்கக்கூடிய அந்த வசனம். அந்த சஹாபி எல்லா காரியங்களும் முடிந்ததற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் வருவாங்க. இந்த காசு பணம் தான், இந்த சொத்து தான் என்னை போர்க்களத்தில் கலந்து கொள்ள விடாமல் தடுத்தது, ஒட்டு மொத்தத்தையும் நான் சதக்கா செய்கிறேன்னு சொல்லுவார். இந்த காசு பணமே எனக்கு வேண்டாம், மொத்தமா நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன், யார் ரசூலுல்லாஹ் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்ல பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மொத்தமாக தர்மம் செய்வதற்கு மார்க்கத்தில் ஒருபோதும் அனுமதி இல்லை, அதிகபட்சமாக 3இல் 1 பங்கு செய்யுங்கள், 2 பங்கை உங்களுக்காக உங்களுடைய மனைவிமார்களுக்காக வாரிசுக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியையும் இங்கே நாம் நினைவு கூறுகிறோம். எனவே எந்த காரியங்களை செய்தாலும் அதில் வரம்பு மீறிவிடாமல், நன்மையாக இருந்தாலும் அதே நேரத்தில் மற்ற துன்யா சார்ந்த காரியமாக இருந்தாலும் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். இஸ்லாம் ஒரு நடுநிலையான மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாமை பின்பற்றக்கூடிய நாமும் நடுநிலையை கையாள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாய்ப்புகள் வழங்குவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 4 வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், ஈமானோடு நம்முடைய சொல்லால் செயலால் பிறருக்கு எந்த விதத்திலையும் இடையூறு தராமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல தௌஃபீகை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறுதி வரை இறைவனை நின்று வணங்கக்கூடிய நல்ல நசீபையும், உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.